ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் இன்றைய பாசுரமான கனைத்திலம் கற்றெருமை கண்ணுக்கிறங்கில் யார் அந்த மாடுகளை கறக்க வேண்டுமோ கறக்காதவனுடைய தங்கை அப்படிங்கிறான். அவன அவன் என்ன பண்ணா, நித்திய கர்மங்களை செய்யவே இல்லை. ஆனா போன பாசுரத்துல சொன்னா கற்றுக்கறவை கணங்கள் பல. என்ன பண்ணான் அவன், அதாவது எம்பெருமானுடைய குணம் போடுற குணகணாம்னு எப்படி எம்பெருமானார் சொல்றாலோ அந்த மாதிரி பல கணங்கள் கூட்டம் கூட்டமா இருந்தது அந்த பசுக்கள். அத்தனை மாதிரி பல கூட்டங்கள் இருந்தது. அப்படிப்பட்ட பசுக்களை சரியாக அவன் கறந்தான். இந்த பாசுரத்துல அவன் ஏற்றமுடையவன். யாரு? எல்லா பசுக்களையும் கறந்தவன் ஏற்றமுடையவன், கர்மானுஷ்டானங்களை செய்தவன் ஏற்றமுடையவன். இங்க வந்து செய்யாதவனை பத்தி சொல்றான். என்ன, எங்க கறவைகள் அந்த கனைத்திலம் கற்றெருமை கண்ணுக்கு இறங்கி அந்த பாலெல்லாம் கறக்கவே இல்லைமே, எருமைகளை கறக்கவே இல்லை. கறக்காதனால என்ன பண்ணித்து இந்த எருமை மாடு பார்த்தது, அங்க கண்ணு வந்து எப்ப பார்த்தாலும் பசி, அங்க பசியோடு தவிக்கிறது, இவன் கறக்கவே இல்லையே, எப்ப கறப்பானோன்னு தெரியல, அது பசிக்கிறதுன்னு வந்து இது இறங்கி என்ன பண்ணித்தான், தன்னுடைய அது வந்து ஊட்டினதா நினைச்சுண்டு அது பாலை சுரந்து அந்த பால் வந்து அந்த வாசல் வழியாக ஓடி கன்றை அடைந்தது, கன்று நக்கி குடித்தது. அப்போ இதுல வந்து இவன் செய்யவில்லை, அவனுடைய கர்மங்களை செய்யாமல் எங்கேயோ போயிருக்கான். எங்க போயிருக்கான், எதனால் அவன் செய்யல அப்படிங்கிறதையும் ஆண்டாள் இங்கு அழகாக நமக்கு காட்டுறான். அதனாலதான் அந்த அந்த கர்மம் செய் கர்மானுஷ்டானங்களை செய்தவனை உயர்ந்தவனா சொன்னா, இங்க செய்யவே இல்லவன் இருந்தாலும் இவன் உயர்ந்தவன் அப்படின்றத காமிக்கிறான். ஏன்னா இவன் எப்படிப்பட்டவன், நற்செல்வன். நற்செல்வன்னா யாரு? இங்கு லக்ஷ்மணனை கொண்டு வந்து நற்செல்வன் தமிழ் படுத்தியிருக்கா. லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னகா. யாரு? லக்ஷ்மி சம்பன்னம், அந்த கைங்கரிய செல்வத்தை நிறைந்தவனாக இருந்தான் லக்ஷ்மணன். அப்படிப்பட்ட லக்ஷ்மணன் இவனுக்கு வந்து நற்செல்வன்றது பேரான். இவன் என்ன பண்ணியிருக்கான், அங்க லக்ஷ்மணன் ராமனுடைய கைங்கரியத்தில் ஈடுபட்டு இருந்தான். இங்கு காட்டப்படக்கூடிய அந்த நற்செல்வனானவன் கிருஷ்ண கைங்கரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தான். ஏன் வந்து லக்ஷ்மி லக்ஷ்மணனுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தா, அந்த அளவுக்கு ராமன் எம்பெருமானுக்கு பார்த்து பார்த்து பணிவிடை செய்தானா. அதனால்தான் ஆழ்வார் என்ன பாடினார்னா, சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனேன்னு பாடினாரு. எங்க சுற்றம் இல்லாம போனா? யாருமே போலையே. அங்க போனது யாரு? ராமன். கூடவே பிராட்டி போயிருக்கா, பிராட்டியோட லக்ஷ்மணன் கைங்கரியம் பண்றது போயிருக்கான். அப்படி இருக்கும்போது எம்பெருமானை பத்தி ஆழ்வார் ஏன் சுற்றமெல்லாம் பின்தொடர, எல்லா சுற்றங்களும் எல்லா விதமான உறவு முறைகளும் தொடர தொல்கானம் காட்டிற்கு சென்றவனே அப்படிங்கிறார். ஏன் அப்படி சொன்னார்னா, லக்ஷ்மணன் எல்லா விதமான உறவு முறையாகவும் இருந்து எம்பெருமானை பார்த்து கொண்டான், கைங்கரியத்தை அந்த மாதிரி பண்ணான்.
தண்டகாரண்யத்துக்கு போறா. தண்டகாரண்யம் போகும்போது ஒரு பர்ணசாலை அமைக்க வேணும். லக்ஷ்மணனை பார்த்து ராமர் சொல்றார், ஒரு பொருத்தமா ஒரு பர்ணசாலை இங்க பண்ணிடு அப்படிங்கிறார். கொஞ்ச நாழி அப்படி ரெண்டு பேரும் பிராட்டியும் ராமன் எம்பெருமானும் ஒரு உலா உலாவிட்டு வரலாம் அப்படின்ட்டு வெளியில போய் இயற்கையை ரசித்து விட்டு திரும்பி வருகிறார்கள். வரும்போது பார்த்தா அழகியான பர்ணசாலை அமைக்கப்பட்டிருக்கு. ராமனை பார்த்து கேட்கிறார், எப் ராமன் வந்து லக்ஷ்மணனை பார்த்து கேட்கிறார், எப்படி லக்ஷ்மணா இதை கத்துட்ட, எங்க கத்துட்ட? ரெண்டு பேரும் ஒரே ஆச்சாரியன் கிட்ட தான் படிச்சோம், இருந்தாலும் உனக்கு மட்டும் எப்படி இந்த கலைகள்லாம் வந்தது அப்படின்னு ஆச்சரியப்படுறார். ரெண்டு பேரும் எல்லாரும் சேர்ந்து உள்ள போய் பாக்குறா. பார்த்த உடனே எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஒரு தனி அறை அமைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்த உடனே எம்பெருமானுடைய கண்ணில் கண்ணீரே வந்துடுதான். ஆஹா, நான் எதையுமே இழக்கல, என் தந்தையை நான் இழக்கவே இல்லை, நீதான் உன்னோட தந்தையை இழந்தேன்னு லக்ஷ்மணனை பார்த்து சொன்னாராம். அது என்ன, தசரத சக்கரவர்த்தி ரெண்டு பேருக்கும் தானே தந்தை அப்படின்னா, லக்ஷ்மணன் ராமனுக்கு தந்தையாக இருந்து, ஒரு தந்தை என்ன பண்ணுவார், ஒரு தம் தன்னுடைய மகன்களுக்கு எப்படி இருக்க வேண்டும், எப்படி வீடு இருக்கணும் அப்படின்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவார் இல்லையா? அந்த மாதிரி நீ என்ன தந்தையாக இருந்து என்னை பார்த்து கொள்ளுகின்றாய். ஒரு தனி அறை பிரானுக்கும் பிராட்டிக்கும் தனி அறை வேணுங்கிறது அவர் சொல்லவே இல்லை. ஆனா அதுவும் ஒரு பர்ணசாலையில் அமைத்து கொடுத்தானே. அதனால்தான் லக்ஷ்மணன் எல்லா விதமான உறவு முறையாகவும் இருந்ததால் என்ன பண்ணார் ஆழ்வார், சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் சென்றவனேன்னு அழகாக குறிப்பிடுறார். ஆனால் பத்தாவது பாசுரத்துல என்ன சொன்னா, சரணாகதி செய்ய வேண்டும், நோற்று சுவர்க்கம், அதாவது நோன்பே இல்லாமல் அந்த அனுபவிக்கக்கூடிய ஒரு பெண் பெண்ணை பற்றி சொன்னார். அடுத்தது கற்றுக்கறவைகளை நித்தியகர்மா செய்ய, நீ பசு பசுவை எல்லாம் கறந்து விட்டு கணங்கள் பழத்தை கறக்கக்கூடியவன்னா, இதுல வந்து எருமை பாலை கறக்காதவன். இது என்ன, இன்னொரு விதத்துல பார்க்கும்போது அந்த பசுன்றது சத்துவ குணம். என்ன பண்றது, எம்பெருமானுக்கு எல்லா விதத்திலையும் திருமஞ்சனமாக இருக்கட்டும், பாலா இருக்கட்டும், தயிரா இருக்கட்டும், வெண்ணையா இருக்கட்டும், எல்லாமே எம்பெருமானுக்கு உகந்தது, அது சத்துவ குணம் படைத்தது. எருமை அப்படின்னா அதை வந்து தமோ குணத்துக்குரியது, அது அறியாமை, சோம்பல், இதுக்கெல்லாம் இருக்கு. அதை விளக்க வேணும். அப்ப இதை பண்ணாத இருக்கக்கூடியவனும் அதை செய்தவனும் ரெண்டு பேரும் உயர்ந்தவர்கள் தான். அது மட்டும் இல்ல, இவன் எங்க போயிருக்கான், பா பெரும் எம்பெருமானுடைய கைங்கரியத்துக்கு போயிருக்கான். இவன் சோம்பேறித்தனத்தினாலேயோ வேற எதனாலேயோ அந்த கன்றுகளை கறக்காமல் எருமைகளை கறக்காமல் இல்லை, எம்பெருமானுடைய கைங்கரியம். அப்போ எம்பெருமானுடைய கைங்கரியம் நித்தியகர்மா அப்படின்னு வரும்போது என்ன பண்ணணும், முதல்ல எம்பெருமானுடைய கைங்கரியம் பண்ண வேண்டும். இன்னொன்னு சொல்றா பெரியவர்கள் நமக்கு காட்டி கொடுப்பது, எம்பெருமானுடைய கைங்கரியம் பாகவத கைங்கரியம்னா பாகவத கைங்கரியமே உயர்ந்தது, அதையும் அங்கு காட்டுகின்றார்கள். அப்போ நம்ம பகவத் கைங்கரியத்துக்கு இடையூறாக ஏதாவது கர்மாக்கள் இருக்குமாயின் அதை தள்ளி வைத்து விட்டு எம்பெருமானுடைய கைங்கரியத்தில் ஈடுபட வேணும் அப்படிங்கிறது தான் ஆண்டாள் இங்கு காட்டி கொடுக்கின்றாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.